திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிச் செய்த தேவாரம் ஐந்தாம் திருமுறை. தலம் திரு அண்ணாமலை. தல விளக்கம். நடுநாட்டுத் தலங்கள் இருபத்தி ரெண்டில் இது இருபத்தி இரண்டாவது திருத்தலம். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் ஆகியோர் பாடல் பெற்றது. பஞ்சபூத தலங்களுள் இது நெருப்பு. நினைக்க நினைக்க முக்தி தரும் பெருமையுடையது. மலையே இறைவனின் சொரூபம் என்பர். வட்டனை மதிசூடியை வானவர் சிட்டனை திரு அண்ணாமலையனை இட்டனை இகழ்ந்தார் புரம்மூன்றையும் அட்டனை அடியேன் மறந்துய்வனோ அடியேன் மறந்துய்வனோ. வானனை மதிசூடிய மைந்தனை தேனனை திருவண்ணாமலையனை ஏனனை இகழ்ந்தார் புரம்மூன்றெய்த ஆனனை அடியேன் மறந்துய்வனோ அடியேன் மறந்துய்வனோ. மத்தனை மதயானை உரித்த என் சித்தனை திரு அண்ணாமலையனை முத்தனை முனிந்தார் புரம்மூன்றெய்த அத்தனை அடியேன் மறந்துய்வனோ அடியேன் மறந்துய்வனோ. காற்றனை கலக்கும் வினை போயற தேற்றனை திரு அண்ணாமலையனை கூற்றனை கொடியார் புரம்மூன்றெய்த ஆற்றனை அடியேன் மறந்துய்வனோ அடியேன் மறந்துய்வனோ. மின்னனை வினை தீர்த்தனை ஆட்கொண்ட தென்னனை திரு அண்ணாமலையனை என்னனை, இகழ்ந்தார் புரம்மூன்றெய்த அன்னனை, அடியேன் மறந்துய்வனோ? அடியேன் மறந்துய்வனோ? மன்றனை, மதியாதவன் வேள்விமேல் சென்றனை, திரு அண்ணாமலையனை, வென்றனை, வெகுண்டார் புரம்மூன்றையும் கொன்றனை, கொடியேன் மறந்துய்வனோ? கொடியேன் மறந்துய்வனோ? வீரனை, விடமுண்டனை, விண்ணவர் தீரனை, திரு அண்ணாமலையனை, ஊரனை, உணரார் புரம்மூன்றெய்த ஆரனை, அடியேன் மறந்துய்வனோ? அடியேன் மறந்துய்வனோ? கருவினை, கடல்வாய்விடம் உண்டயம் திருவினை, திரு அண்ணாமலையனை, உருவினை, உணரார் புரம்மூன்றெய்த அருவினை, அடியேன் மறந்துய்வனோ? அடியேன் மறந்துய்வனோ? அறுத்தனை, அரவைந்தலை நாகத்தை திருத்தனை, திரு அண்ணாமலையனை, கருத்தனை, கடியார் புரம்மூன்றெய்த அறுத்தனை, அடியேன் மறந்துய்வனோ? அடியேன் மறந்துய்வனோ? அரக்கனை, அலர அவ்விரல் ஊன்றிய திருத்தனை, திரு அண்ணாமலையனை, இரக்கமாயன் உடலுறு நோய்களை துரக்கனை, தொண்டனேன் மறந்துய்வனோ? தொண்டனேன் மறந்துய்வனோ? திருச்சிற்றம்பலம்.